Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் Vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை அமல்படுத்துறதுக்கு இங்க மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. இது வந்து நாடாளுமன்றத்துல இந்த பில் கொண்டு போய் பாஸ் பண்ணப்படும் சொல்லி, பாஸ் பண்ணியே தீருவோம்னு சொல்லி பாஜக உறுதியா இருக்கிறத பார்க்க முடியுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
பாஜக இன்னும் பழைய நிலையிலேயே இருப்பதாக கருதி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். முதலாவதாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தனிப்பெரும்பான்மையே கிடைக்கவில்லை. தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்பது ஒரு புறத்தில் இருக்கட்டும், பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் முதலில் இந்த மசோதாவை ஆதரிப்பார்களா என்கிற கேள்விக்கு பாஜக இடத்திலே பதில் இருக்கிறதா? மோடி எந்த வகையிலும் நான் பின்வாங்கவில்லை என்பதை காட்டுவதற்காகவே இப்படிப்பட்ட பகிரத முயற்சிகளை மேற்கொள்கிறார். இந்த மூன்றாவது முறை ஆட்சி அமைத்ததற்கு பிறகு அவர்கள் குறிப்பிடுகிற அந்த மோடி 3.0 இருக்கிறது அல்லவா, அந்த 3.0வினுடைய முதல் படியே சறுக்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். நீங்கள் வக்பு சீர்திருத்த மசோதாவை என்ன செய்தீர்கள்? 2 மசோதா டிராப் ஆயிடுச்சு சார். ஒன்னு பப்ளிக் கமிட்டிக்கு போயிடுச்சு, பார்லிமெண்ட் கமிட்டிக்கு போயிடுச்சு. அப்ப பார்லிமெண்ட் கமிட்டி என்ன முடிவெடுக்க போறாங்கிறதெல்லாம் அதன் பிறகு இருக்கட்டும். இது வரைக்கும் ஜாயிண்ட் பார்லிமெண்ட் கமிட்டிக்கு ஏதாவது ஒரு மசோதாவை நீங்கள் அனுப்புகிற நிலைமை இந்த 2 டென்யூர்ல வந்ததா மோடிக்குன்னு கேட்டா வரல. மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கிற போதுதான் உண்மையான ஜனநாயகத்தையே பார்க்கிறார். இதுவரை மோடி எதேச்சதிகாரத்தை மட்டுமே பார்த்து வந்தார், ஜனநாயகத்தை பார்க்கவே இல்லை. ஏன்னா எதிர்கட்சி தலைவரே இல்லாத நாடாளுமன்றம், எதிர்கட்சிகளினுடைய குரலை கேட்க முடியாத அளவுக்கு அவர்களை நசுக்குகிற ஒரு பாராளுமன்றம். இன்னொன்று, இப்போது பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி நாடாளுமன்றத்தினுடைய கூட்டுக்குழுவுக்கு இந்த 10 ஆண்டுகளில் எந்த மசோதாவும் அனுப்பப்படவும் இல்லை, எந்த ஒரு விவகாரமும் ஆய்வு செய்யப்படவும் இல்லை. முதல் முறையாக இப்படி ஒரு ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய கட்டாயம் என்பது முதல் மசோதாவிலேயே எழுந்து விட்டதா இல்லையா? அப்ப முதல் அடியே உங்களுக்கு மரண அடி கொடுப்பதை போன்றுதான் அமைந்தது. பின்னாளில் நீங்கள் எப்படி உங்களுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொண்டிருக்க வேண்டும், எல்லோரையும் உள்ளடக்கி எல்லோருடைய கருத்து என்ன என்பதை அறிந்தாவது நீங்கள் அதை செய்திருக்க வேண்டும். ஆனால் அதை செய்வதற்கு மோடி தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால், மோடி நான் பின்வாங்கவே இல்லை, நான் இன்னும் அதே பலத்தோடு இருக்கிறேன் என்கிற அந்த ஒரு இருமாப்பு உணர்வோடு தான் நகருகிறார். அதுல 2 காரணங்கள் இருக்கு. ஒன்று, நான் பின்வாங்கவில்லை என்று பாரதிய ஜனதா கட்சிக்குள் இருப்பவர்களுக்கு சூசகமாக சில செய்தியை சொல்ல வேண்டிய கட்டாயம். ஏன்னா மோடி பலம் இழந்து விட்டார் என்று பாரதிய ஜனதா தரப்பிலேயே ஒரு குரல் எழுந்து கொண்டே இருக்கிறது. அது ராஜ்நாத் சிங்காக இருக்கட்டும், நிதின் கட்கரியாக இருக்கட்டும், அல்லது RSS தலைவர்களாக இருக்கட்டும், மோடி பழைய பலத்தோடு இல்லை, அவர் பலகீனமாக இருக்கிறார் என்ற குரல் தென்படுகிறது. ஒன்று. இன்னொன்று, எதிர்கட்சிகளுக்கு நான் மைனாரிட்டி அரசாகவே இருந்தாலுமே கூட நான் எந்த வகையிலும் பின்வாங்கவில்லை, நான் பின்வாங்குகிற இடத்திலும் இல்லை என்பதை அவர் சொல்லாமல் சொல்வதற்காக இப்படிப்பட்ட முயற்சிகளை எடுக்கிறார். ஆனால் இரண்டுமே அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சி உண்மையிலேயே உங்களை பலமானவராக காட்டிக்கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி காட்டுகிறதா என்று கேட்டால் நிச்சயமாக காட்டவில்லை என்றுதான் நாம் சொல்லிட வேண்டும். இப்போது கூட நீங்கள் நாடாளுமன்றத்தில் ஏதாவது ஒரு வகையில் முன்னோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ உங்களுக்கு இருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்ப மகாராஷ்டிரா மாநிலத்துல முழு வெற்றியை நீங்கள் பெற்றிருப்பதாக கருதினாலுமே கூட நாடாளுமன்றத்துக்கு நடந்த இடைத்தேர்தல் இருக்குல்ல, அந்த தொகுதி மகாராஷ்டிரா மாநிலத்துல, அங்க காங்கிரஸ் தான் அதிகாரத்தை கைப்பற்றியது. வயநாட்டிலும் பிரியங்கா காந்தி தான் கைப்பற்றினார். அப்போ காங்கிரஸ் கட்சியினுடைய எண்ணிக்கை கூடி இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்ணிக்கை கூடவே இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி ஒரு ஆதரவோ அல்லது அறுதி பெரும்பான்மையோ கிடைக்கும் என்று மோடி நினைக்கிறார்? இதை எதிர்கட்சிகள் உணர மாட்டார்களா? இன்னொன்று, எதிர்கட்சிகள் அவையே நடத்த முடியாத அளவுக்கு முடக்குகிறார்கள். அவையினுடைய ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளையே பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்க முடியாமல் தடுமாறுகிறது. அப்ப எதிர்கட்சிகளை நீங்கள் எந்த வகையில் ஒரு நிலைப்பாட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்துவீர்கள், உங்களுடைய தலைமைத்துவத்தை எப்படி நீங்கள் நிரூபிப்பீர்கள் என்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு மோடியால் கடைசி வரை பதில் சொல்ல முடியாமலேயே, மோடி என்ன செய்வது என்று தெரியாமலேயே தடுமாறி போகிறார் என்பதைத்தான் இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் உணர்த்துகின்றன. இன்னொன்று, பிராக்டிக்கலா நம்ம பேசிடுவோம். மோடிக்கு இருக்கிற டிஃபிகல்டிஸை நம்ம பேசிட்டோம். இந்த மசோதாவினுடைய பிராக்டிக்கல் டிஃபிகல்டி என்னங்கிறது இருக்குல்ல, நீங்க ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு குழுவை அமைச்சிங்க. அந்த குழு ஏறக்குறைய 18,000 பக்கத்துக்கு மேலான ஒரு அறிக்கையை இப்போது இருக்கிற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அம்மையாரிடம் கொண்டு வந்து கொடுத்தார்கள்ல. அதுல சொல்லி இருக்கக்கூடிய சரத்துக்கள், அதுல என்னென்ன செய்திகள், அதுல என்ன கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறத நீங்க நேரடியா பொதுமக்களுடைய பார்வைக்கு வைப்பதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்டால் அதுவும் இல்லை. அதுல மூன்று விஷயங்கள் மிக முக்கியமான விஷயங்களாக நான் பார்க்கிறேன். ஒன்று என்ன சொல்றாங்கன்னா, உள்ளாட்சி தேர்தலையும் ஒன்றிய அரசே நடத்தும். உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது என்பது மாநில அரசினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்டது சார். மாநில அரசினுடைய அதிகார வரம்புக்கு உட்பட்ட ஒன்றை நீங்கள் ஒன்றிய அரசு நேரடியாக டைரக்ட் பண்ணி நடத்தும்னு சொல்றீங்கல்ல, சரி, அதற்கு சட்டம் இடம் கொடுக்குமா அப்படின்னு கேட்டா 50% மாநிலங்கள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய மாநிலங்களினுடைய எண்ணிக்கையில் 50% மாநிலங்கள் அதை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அந்த மசோதாவில் நீங்கள் திருத்தத்தை கொண்டு வர முடியும். அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா கிஞ்சித்தும் அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒன்று. இன்னொன்று, நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து ஒரே தேர்தல் நடத்துவதன் மூலமாக செலவினங்களை குறைக்க முடியுங்கிறீங்க. ஆனா ராம்நாத் கோவிந்தனுடைய அறிக்கை அப்படி சொல்லலையே. இதை விட 3 மடங்கு செலவினம் அதிகமாகிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் என்ன செலவினங்கள் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால், நீங்க ஒரே வாக்காளர் பட்டியலை தயார் செய்ய முடியாது. வாக்காளர் பட்டியலை இரண்டாக தயார் செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்காளர் பட்டியல், பெயர் சேர்ப்பு பணிகள் நடைபெறுகிறது, பெயர் நீக்க பணிகள் நடைபெறுகிறது. அப்ப 2 வாக்காளர் பட்டியலை தயார் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். சரி, 2 வாக்காளர் பட்டியலை நீங்க தயார் செய்துட்டீங்க. ஏற்கனவே ஒரு சின்னஞ்சிறிய மாநிலத்தில் கூட உங்களால் ஒரே தேர்தலை நடத்த முடியலையே. காஷ்மீர்ல எத்தனை நாடாளுமன்ற தொகுதி இருக்கு? 5 நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. அந்த 5 நாடாளுமன்ற தொகுதிக்குமே உங்களால ஒரே கட்டமாக தேர்தலை நடத்த முடிகிறதா? இல்லையே.
நீங்க நாள் விட்டு தானே தேர்தலை நடத்த வேண்டியிருக்கிறது. இன்னொன்று, நீங்கள் சிறிய மாநிலத்தில் கூட ஒரே கட்டமாக தேர்தலை நடத்த முடியாத அளவுக்கு உங்களுக்கு நெருக்கடிகள் இருக்கிற போது ஒரு நாடு முழுமைக்கும் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எப்படி நடத்தப் போகிறீர்கள் என்பதை ராம்நாத் கோவிந்தினுடைய அறிக்கையில் ஏதாவது ஒரு தெளிவான பார்வை முன்வைக்கப்பட்டிருக்கான்னு கேட்டா தெளிவான பார்வைகளை முன்வைக்கப்படலை. ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறத்துல இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்துறதுல ராம்நாத் கோவிந்த் முன்னுக்கு பின் முரணான செய்திகளை அந்த அறிக்கையில கொடுக்கிறார்கள். ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழு என்ன முன்னுக்கு பின் முரணான அறிக்கை? நீங்க சட்டமன்ற தேர்தல் நடைபெற்று முடிஞ்சிருச்சு. சட்டமன்ற தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற்றிருக்கிற கட்சி தன்னுடைய சட்டமன்ற கட்சி தலைவரை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சேர்ந்து ஆளுநர் இடத்துல கொண்டு போய் மனுவை கொடுக்கணும். அப்ப ஆளுநர் அவரை பதவி பிரமாணத்துக்கு அழைப்பார். இதுதான் நடைமுறை. ஆனா இதுல என்ன சொல்றாங்கன்னா, முதல் சரத்துல சொல்றாங்க, நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு, சட்டமன்றத்துக்கும் சேர்த்தே தேர்தல் நடந்து முடிந்ததற்கு பிறகு நாடாளுமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடர் எப்போது கூடுகிறதோ அப்போது நாடாளுமன்றம் அறிவிக்கும் சட்டமன்றத்துக்கான ஆளுங்கட்சி தலைவரை தேர்ந்தெடுத்து அவர் அதிகாரத்தில் அரியணை ஏறலாம் என்பதை நாடாளுமன்றம் அறிவிக்கும்னு சொல்றாங்க. சரி, நாடாளுமன்றம் அறிவிக்கும். ஒருவேளை நாடாளுமன்றத்துக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கலன்னா எல்லா நேரத்திலையும் முழு மெஜாரிட்டி கிடைச்சிருமா? இந்தியாவுல எத்தனையோ முறை ஆட்சிகள் கவிழ்க்கப்பட்டிருக்கு, அறுதி பெரும்பான்மை கிடைக்கப்பெறாமல் போயிருக்கு. மாநிலங்கள்ல அறுதி பெரும்பான்மை கிடைச்சிரும். அப்ப நாடாளுமன்றத்துல அறுதி பெரும்பான்மை கிடைக்கல, அந்த நேரங்கள்ல நீங்க என்ன செய்வீங்க? ஏதாவது ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்களான்னா வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அறுதி பெரும்பான்மை கிடைத்து ஒரு அரசு அமைந்ததற்கு பிறகு அந்த அரசினுடைய முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு பிறகு சட்டமன்றங்களினுடைய பணி துவங்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அது வரைக்கும் சட்டமன்றங்கள் காத்திருக்குமா? இங்க ஆட்சி நிர்வாகம் யாருடைய கையில இருக்கும்னு கேட்டா அதற்கு அவர்களிடத்துல பதில் இல்லை. ஒன்று. இன்னொரு செய்தியை அவங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை சட்டமன்றத்துக்கு தொங்கு சட்டமன்றம் அமைந்து விட்டால் மீண்டும் தேர்தல் நடத்தப்படுமா? தேர்தல் நடத்துவதற்கான கால அட்டவணையை நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்வீர்கள் என்று கேட்டால் இடைக்காலத்தில் ஒரு தேர்தல் நடத்தப்படும்னு சொல்றாங்க. அப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது அந்த இடத்துலயே அடிபட்டு போயிடுது. நீங்க எதை வச்சு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அப்ப சொல்றீங்க? சட்டமன்றத்துல அறுதி பெரும்பான்மை கிடைக்கலன்னா மீண்டும் தேர்தல்னு போறீங்கல்ல. இப்ப மீண்டும் தேர்தல்னு போகும்போது அப்ப நாடாளுமன்றத்துக்கு சேர்த்து தேர்தல் நடத்துவீங்களான்னா இல்ல, சட்டமன்றத்துக்கு மட்டும் தேர்தல் நடத்துவீங்க. அப்ப அந்த டென்யூர் எப்ப முடியும்? அந்த டென்யூர் எப்ப முடியும்னா எப்ப தேர்தல் நடந்ததோ அதுல இருந்து 5 ஆண்டுகளுக்கு தானே முடியணும். அது குறித்த தெளிவான பார்வை இருக்கிறதானா அது ஒரு குழப்பமான பார்வையை தான் ராம்நாத் கோவிந்தனுடைய தலைமையிலான குழு முன்வைக்கிறது. எனவே இந்த அறிக்கையிலேயே அவர்கள் சமர்ப்பித்திருக்கிற அந்த 18,000 பக்கத்துக்கு மேலான அறிக்கையை திரௌபதி முர்மு அம்மையாரிடம் கொடுத்திருக்கிறார்களே, அதிலேயே ஒரு தெளிவான பார்வை இல்லை. இப்ப நடந்து முடிந்திருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துக்கான தேர்தல், அப்ப மகாராஷ்டிரா மாநிலத்துல நீங்க 5 ஆண்டுகளுக்கான பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி நிறைவு பெறுமா, இல்ல 2029ல அதை வந்து கலைச்சிட்டு புதிய தேர்தல் நடத்த போறீங்களா? 2026ல தமிழ்நாட்டுக்கு தேர்தல், 2026ல இருந்து 2029 வரைக்கும் தான் நடக்குமா? அப்புறம் கலைச்சிட்டு 2029க்கு தேர்தல் நடத்த போறீங்களா? இந்த மாதிரியான சரத்துக்கள் குறித்து ஏதாவது ராம்நாத் கோவிந்த் தலைமையிலான குழுவினுடைய அறிக்கை தெளிவுபடுத்தி இருக்கான்னு கேட்டா தெளிவுபடுத்துகிறார்கள். எந்த வகையில் தெளிவுபடுத்துகிறார்கள் என்று கேட்டால், மக்களாட்சி தத்துவத்துக்கே நேர் எதிரான முறையில் அவர்கள் ஒரு சரத்தை முன்வைக்கிறார்கள். என்ன சொல்லி முன்வைக்கிறார்கள்? எல்லா ஆட்சிகளும் கலைக்கப்படும்னு சொல்றாங்க. எல்லா ஆட்சிகளும் கலைக்கப்பட்டு விட்டு 2029 நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து எல்லா மாநிலங்களுக்கும் தேர்தல் நடத்தப்படும்னு சொல்றாங்க. சரி, நீங்க எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்தே தேர்தல் நடத்துவதாகவே வைத்துக் கொண்டாலுமே கூட அந்த தேர்தல் நடத்துவதற்கான வரையறை என்று ஏதாவது நீங்க சொல்லணும்ல. இந்த கான்செப்ட்ல தேர்தலை கொண்டு போறோம் சார். ஏற்கனவே இவிஎம் மிஷின்ல இருக்கிற குளறுபடிகள், அது குறித்து தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல மறுக்குது. தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கக்கூடிய மேன் பவர் ஷார்டேஜ் காரணமாகத்தான் நாங்க வந்து பணியை முழுமையாக முன்னெடுக்க முடியாமல் தான் இத்தனை கட்டங்களாக தேர்தல், நாடாளுமன்ற தேர்தலே ஒரு கட்டமா நடத்த முடியலையே சார். ஒரு கட்டமாக நடத்த முடியாம தானே பல கட்ட தேர்தல்களாக நீங்க கொண்டு வந்தீங்க. ஏன் பல கட்ட தேர்தல்களாக நீங்க கொண்டு வந்தீங்க? உங்களால் தேர்தலை தேர்தல் ஆணையம் முழு வீச்சோடு நடத்த முடியாது என்கிற ஒரே ஒரு காரணம் தானே. அதற்கெல்லாம் பார்வைகள் முன்வைக்கப்படவில்லை. எனவே மோடி இதில் முழு முதலாக ஃபெயிலியர் ஆகி இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதற்கு அடுத்த கட்டமாக இது எப்படியும் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு மசோதாவாகவே மாறி போகும். இது கிடப்பில் கிடக்கும் என்று கூட நான் சொல்ல மாட்டேன். தோல்வியை தழுவுகிற மசோதாவாக இது மாறும். மோடிக்கு மீண்டும் மீண்டும் தோல்வியை தருவதற்கு இந்த மசோதாவும் தயாராகி இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. நாங்க வந்து இதுக்கு எதிராக தான் நிற்போம், ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது வந்து இங்க சாத்தியமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவங்க முன்வைக்கிறத பார்க்க முடியுது. இருந்துமே கூட பாஜக எதன் அடிப்படையில வந்து இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க? எதை திசை திருப்பன்னு பாக்குறீங்க?
அதான் சார், பாரதிய ஜனதா கட்சி என்பதை தாண்டி மோடிக்கு ஒரு நெருக்கடி இருக்கு சார். மோடி நான் எதையெல்லாம் கடந்த காலத்தில் பேசினேனோ அதையெல்லாம் முன்வைத்து என்னுடைய அதிகாரத்தை நகர்த்தி செல்வேன் என்பதை பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற ஒரு தரப்புக்கு சொல்வதற்கு அவர் நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறார். ஏன்னா நீங்க அந்த 3.0 டென்யூர் இருக்குல்ல, அது ரொம்ப குரூஷியலான பீரியட் மோடிக்கு. அதை மோடியே ஒப்புக்கொள்ளத்தான் செய்வார். வெளியில் வேண்டுமானால் சொல்லாமல் இருக்கலாம், ஆனால் மோடி தூக்கத்தை இழந்தவராகத்தான் காணப்படுகிறார், நிம்மதி இழந்தவராகத்தான் காணப்படுகிறார். அவருடைய ஒவ்வொரு நகர்வுகளும் அதைத்தான் உணர்த்துகின்றன. ஏன்னு சொன்னா, இது ஒண்ணும் மன்னராட்சி இல்ல, நீங்க வந்து வழி வழியாக ஆட்சி அதிகாரத்தை வழிநடத்திட முடியாதுன்னு சொல்லி நிதின் கட்கரியினுடைய குரல் வந்து மோடியை நோக்கிய குரல் தான், மோடியை நோக்கி வைக்கப்பட்ட விமர்சனம் தான். இன்னொன்று, நீங்க RSS தற்கால நடவடிக்கைகளை நீங்க பாருங்களேன். நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற மகாராஷ்டிர மாநிலத்தில் ஏற்பட்ட பின்னடைவு இருக்குல்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு, அது ஏன் ஏற்பட்டதுன்றதை இந்த சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் பட்டவர்த்தனமாக நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். RSS முழுமையாக தேர்தல் களத்துல வரவே இல்லை சார் நாடாளுமன்ற தேர்தலுக்கு. ஆனா இன்றைக்கு 62 துணை அமைப்புகள், RSS துணை அமைப்புகள் உட்பட தேர்தல் களத்தில் இறங்கி பணியாற்றியதனுடைய விளைவு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாக அறியப்படுகிற மோடியினுடைய முகம் காட்டப்படாமலேயே மராட்டிய மாநிலத்தில் ஒரு வெற்றி பெறப்பட்டதா இல்லையா? மோடியினுடைய முகம் இல்லாத வெற்றியாகத்தானே அந்த வெற்றி பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப மோடிக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்குல்ல, உட்கட்சிக்குள்ளேயே ஒரு யுத்தத்தை நிகழ்த்துகிற ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறாரா இல்லையா? ஒரு புறத்திலே RSS, இன்னொரு புறத்திலே RSS நம்பகத்தன்மையை பெற்றிருக்கக்கூடிய நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் போன்ற தலைவர்கள், இவர்களை எல்லாம் வைத்துக் கொண்டு மோடி எப்படி நகர்வது என்று தெரியாமல் தடுமாறுறார்ல. அப்போ அவர்களுக்கு சொல்லப்படுகிற செய்தியாகத்தான் இந்த மாதிரியான மசோதாக்களை கையில் எடுப்பதும் இந்த மாதிரியான நகர்வுகளை முன்னெடுத்து செல்வதும். என்னன்னா, நான் பின்வாங்கலைங்க, நான் பாருங்க எல்லா விஷயத்திலையும் கரெக்டா இருக்கேன். வக்பு சீர்திருத்த மசோதாவை கொண்டு வந்தேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மத்திய அமைச்சரவையினுடைய ஒப்புதலுக்கு கொண்டு வந்துட்டேன், இப்ப டிபேட்டுக்கு அது வந்துடும். இப்படி நான் எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்து கொண்டே வருகிறேன், நான் எந்த விதத்திலும் பலவீனப்படவில்லைங்கிற செய்திய அவர் பாஜகவுக்குள்ளேயே சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கிறார் சார். ஆனா பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் இதையெல்லாம் நம்பி ஏமாறுவார்கள் அவர் நினைக்கிறாரு. ஆனா அப்படியெல்லாம் ஏமாற மாட்டார்கள். இப்ப ஏற்பட்டிருக்கிற பின்னடைவு இருக்குல்ல, இந்த பின்னடைவை RSS முழுமையாக உள்வாங்குகிறது. RSS நூற்றாண்டு விழா நிறைவு பெறுகிற வரை காத்திருக்கிறார்கள், அவ்வளவுதான். நூற்றாண்டு விழா நிறைவு பெற்றதற்கு பிறகு காட்சியும் மாறும், தேவைப்பட்டால் ஆட்சியும் மாறும். அது எப்படின்னா நம்ம யூகமா சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு மாற்றம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்குள் இருக்கிறது. ஒன்றிய அதிகாரத்திற்குள் நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்கிறது. அந்த மாற்றம் நிகழ்ந்து விடாமல் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான எல்லா விதமான காய் நகர்த்தல்களிலும் மோடி ஈடுபடுகிறார். அதனுடைய ஒரு நகர்வு தான் இந்த மசோதாவை இப்போது புதிதாக தூக்கி கொண்டு வந்து தூசி தட்டி இருக்கிறதுனுடைய நடவடிக்கை என்று நான் புரிந்து கொள்கிறேன்.
எதிர்கட்சி எம்பிக்கள்லாம் வந்து தொடர்ந்து வந்து அதானி விவகாரம் குறித்து விவாதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது அதை திசை திருப்புறதுக்காகத்தான் இது வந்து RSS உடைய அஜெண்டாவான ஒரே நாடு ஒரே தேர்தலை இப்ப கொண்டு வந்து பேசுறது அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார், ஒரு வகையில அதானியினுடைய விவகாரத்தில் இந்த அரசு பல கட்டங்களாக அம்பலப்பட்டு போனது. நீங்க மாதவி பூரி புட்சுக்கு ஒரு பெரிய சேஃப் ஜோனை ஏற்படுத்தினீங்கல்ல. பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டியினுடைய தலைவர் KC Venugopal ஒரு சம்மன் அனுப்புறார் சார். பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டிக்கு முகாந்திரம் இருக்கா இல்லையா விசாரிப்பதற்கு? நிச்சயமாக முகாந்திரம் இருக்கிறது. அப்போ அவர்கள் வந்து ஒரு சம்மனை அனுப்பிச்சோன்ன மாதவி பூரி புட்ச் ஒரு கர்டசின்னு ஒண்ணு இருக்குல்ல, நீங்க அதிகார மையத்துக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள், உங்களை நோக்கி கேள்வி வருகிறது, உங்களை நோக்கி குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் விட்டுருவோம் சார். நம்ம கர்டசி, நீங்க செபியினுடைய தலைவர் சார், செபியினுடைய தலைவர் மீது ஒரு புகார் வந்துருச்சுன்னு சொல்லி இதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை கண்டறிந்து சொல்ல வேண்டும் என்பதற்காக பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டி ஒரு நோட்டீஸ் அனுப்புறாங்கல்ல, அந்த நோட்டீஸ்க்கு நீங்க ஆஜராகி பதில் சொல்லணுமா வேண்டாமா? நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டும். ஒருவேளை உங்களால் ஆஜராக முடியல, எழுத்துப்பூர்வமாக நீங்கள் பதில் சொல்லலாம்ல, அந்த பதிலும் சொல்லல. நீங்க கம்ப்ளீட்லி பாய்காட் பண்றீங்க பப்ளிக் அக்கவுண்ட்ஸ் கமிட்டியை. Public accounts committee was formed by parliament of India. அப்ப இந்திய நாடாளுமன்றத்தால் அமைக்கப்பட்ட ஒரு பொது கணக்கு குழு இருக்குல்ல, அந்த கணக்கு குழுவை நீங்கள் புறக்கணிப்பதன் மூலமாக நாடாளுமன்றத்தினுடைய அதிகாரத்தையே நீங்கள் காலில் போட்டு மிதிப்பதாகத்தான் பொருள் கொள்ளப்படும். ஆனா அதை எப்படி மாதவி பூரி புச் செய்தார்? தனி மனிதனாக அவரால் செய்ய முடிந்ததா? மாதவி பூரி புச் என்கிற தனி நபர் அப்படி செய்ய முடியுமா? அதற்கு பின்னால் பாரதிய ஜனதா கட்சி இருந்தது என்பதுதானே யதார்த்தமான உண்மை. அதனாலதான் நேரா ஓடி போய் சபாநாயகரிடத்துல மனு கொடுத்தாங்க பாரதிய ஜனதா கட்சியினர். KC Venugopal தனிச்சையாக செயல்படுகிறார், அவர் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டியில இருக்கிற எங்களை மாதிரியான உறுப்பினர்களை கேட்கலன்னு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர்கள் போய் ஒப்பாரி வைத்தார்களா இல்லையா? அப்ப பாஜக இதற்கு பின்னால் இருக்கிறது என்பது புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு செய்தி தானே. இந்த நிலையெல்லாம் கடந்து வந்ததற்கு பிறகு இப்ப அதானியினுடைய விவகாரம் பேசு பொருளாகும், அதை மடை மாற்றுவதற்காகத்தான் இப்படி செய்கிறார் என்று சொல்வதை நான் உண்மையிலேயே ஏற்கல. ஏன்னா ஏற்கனவே அம்பலப்பட்டு போயிட்டார். இப்ப புதிதா என்ன அம்பலப்படுவதை திசை மாற்றுகிற வேலை? அதானிக்கும் மோடிக்குமான உறவு இல்லை என்று யாராவது சொல்லிவிடுவார்களா? இப்போது திசை திருப்புவதன் மூலமாக எதிர்கட்சிகளுடைய குரல் ஒலிக்க முடியாமல் செய்து விட முடியுமா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இன்னொன்னு, எதிர்கட்சிகள் என்ன பெரிய அதானியினுடைய விவகாரத்தை நாடாளுமன்றத்துல பேசி கிழிச்சிட்டாங்க. நாடாளுமன்றத்துல என்ன சார் பெரிய பேசு பொருளாச்சு? டெய்லி ஸ்ட்ரகிளிங், பார்லிமெண்ட் ஒரு ஸ்ட்ரகிளை மீட் பண்ணுது, அவ்வளவுதானே தவிர எதிர்கட்சிகள் இந்த விஷயத்தை ஆக்கப்பூர்வமாக எடுத்துக்கொண்டு கூட பாரதிய ஜனதா கட்சியை கழுவில் ஏற்றுகிற வேலையை செய்யவில்லை என்றுதான் நான் பார்க்கிறேன். அப்போ நீங்க இதை டைவர்ஷனுக்காக எடுத்துக்கிட்டாருன்னு சொல்ல முடியாது. நான் சொன்ன பெர்செப்ஷன் தான். ரெண்டு விவகாரங்கள் தான். எதிர்கட்சிக்கும் ஒரு மெசேஜை கன்வே பண்றாரு, பாரதிய ஜனதா கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசலுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பதற்காக ஒரு முயற்சியை மேற்கொள்கிறார், அவ்வளவுதானே தவிர RSS சொல்லி மோடி செய்கிற இடத்தில் RSS இவரை வைத்திருக்கவில்லை. நல்லா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, RSS மோடியை அந்த இடத்தில் வச்சுக்கல. நான் சொல்றதை நீ செய்யணுங்கிற இடத்துல மோடியை வைத்திருந்த காலமெல்லாம் மலையேறி போய்விட்டது. இப்போ நான் உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன், நீ உன் இஷ்டம் போல செய்ய, நூற்றாண்டு விழா முடிந்ததற்கு பிறகு நான் பேசிக் கொள்கிறேன் என்கிற அந்த தொனியை தான் இப்போது கையில் எடுத்திருக்கிறது RSS. நீங்கள் சொல்வதையெல்லாம் நான் செய்வதை போல செய்து கொண்டே இருப்பேன், ஆனால் எனக்கு எதை தோன்றுகிறதோ அதை மட்டுமே நான் செய்து முடிப்பேன் என்கிற அந்த நிலைக்கு மோடி வந்திருக்கிறார். இப்ப அந்த கோல்டு வார் இருக்குல்ல, அது RSS versus மோடின்னு நடந்துகிட்டு இருக்குல்ல, அதுதான் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்றுதான் நான் பார்க்கிறேன். அதானி விவகாரத்துக்காக இப்படி ஒரு மடை மாற்றுகிற வேலையை மோடி செய்தார் என்பது ஏற்புடையதாக இல்லை.
இதான் நீங்க சொன்னது போல நாடாளுமன்றமே ஒரு ஸ்ட்ரகிளை வந்து ஃபேஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் வந்து செய்திகளை பார்க்கும்பொழுது ஒரே கூச்சல், குழப்பம், அமளின்னு சொல்லி தான் செய்திகள் எல்லாம் கூட வெளியே வர்றதை பார்க்க முடியுது. இந்த திசை திருப்பு வேலையா அப்படிங்கிறது தெரியல. ஆனா மசோதாக்கள் வந்து கொண்டு வரப்பட்டிருக்குன்றதுதான் இப்ப செய்தி. அந்த மசோதாங்கிறது வந்து நிறைவேற்றப்படுதா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.